வணக்கம். ஈரோடு இலக்கிய ஆர்வலர் எம் கே ஜமால் முகமது அவர்கள் சித்தர்கள் கண்ட மெய்ப்பொருள் என்ற தலைப்பில் இப்போது நம்மிடையே சிறு கருத்துரை வழங்குவார்கள்.
தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தாய் நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி துவங்குகின்றேன். இக்காணொலியை காணும் கேட்கும் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூரண பேரருள் பரிபூரணமாக பொழியட்டும் என்று பிரார்த்தித்து துவங்குகின்றேன். சித்தர்கள் கண்ட மெய்ப்பொருள் என்ற தலைப்பில் ஒரு அருமையான பதிவினை செய்வதற்கு நமக்கு வாய்ப்பளித்த ஆருயிர் இதய உறவாம் அருமை நண்பர், அருமை தம்பி, ஊடகவியலாளர், திப்பு சுல்தான் அகில உலக திப்பு சுல்தான் கொள்கை பரப்பு செயலாளர், சமூக விருதாளர், சமூக நல்லிணக்க நேயர், மனித நேய மாண்பாளர் தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு இத்தகு பதிவிற்கு வாய்ப்பளித்தமைக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்து, இக்காணொலியை காணும் அனைவருக்கும் நமது நல்வாழ்த்தினை தெரிவித்து துவங்குகின்றோம். சித்தர்கள் கண்ட மெய்ப்பொருள் என்றால், மெய்ப்பொருள் என்பது சத்திய பொருள், சத்து பொருள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று நமது வள்ளுவ பேராசான் ஒன்னே முக்கால் அடியில் உலகளந்த வள்ளுவ பெருமான் நமக்கு அற்புதமாக அதனை நமக்கு எடுத்து காட்டியுள்ளார்கள். சித்தர்கள், ஞானிகள், சூஃபிகள் அனைவருமே மெய்ப்பொருள் ரகசியம் அறிந்து அந்த மெய்ப்பொருளை தன்னில் அறிந்து, தன்னில் உணர்ந்து, தன்னில் தெளிந்து, தன்னில் தேர்ந்து தாம் அந்த இறை அனுபவத்தை தனக்குள் உள்ளதை உள்ளபடி உள்ளவாறு உண்மையாக எப்படி உணர்ந்தார்களோ அப்படி அதனை வார்த்தைகளில் வடித்துள்ளார்கள், வடித்து சென்றுள்ளார்கள். ஆனால் பரிபாசையில் சொல்லியிருப்பார், இதுதான் மெய்ப்பொருள் என்று அவர்கள் சொல்லாமல் சொல்லியிருப்பார்கள். அப்படி என்றால் நாம் இந்த மனித பிறவி எடுத்ததன் நோக்கத்தை முடிக்க வேண்டும் என்றால் மெய்ப்பொருள் ரகசியத்தை சித்தர்களின் வழியில் அறிந்து தெளிந்து அதனுள் நிறைந்து பிரம்ம ஜீவ ஐக்கியம் அடைய வேண்டும்.
திருமூலர் பெருமான் முதற்கொண்டு வழி வழியாய் வந்த சித்தர்களும் ஞானிகளும் இஸ்லாமிய சூஃபிகளும் மெய்ப்பொருள் ரகசியம் அறிந்தவர்களே. அந்த மெய்ப்பொருள் ரகசியத்தை பற்றி நாம் சொல்லும்போது ஏராளமான சித்தர்கள் அதை பற்றி சொல்லியிருந்தாலும் நமது இஸ்லாமிய சூஃபிகளில் தக்கலை வாழும் தவமாமேதை பீர் முகமது அப்பா அவர்களும் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களும் தான் தமிழ் உலகு நன்கு அறிந்தவர்கள். மற்றையவர்களை பற்றி தமிழ் உலகம் அறிவதற்குண்டான வாய்ப்பு மிகவும் குறையாகவே இருக்கின்றது. எனவே வஞ்சகமற்ற மறைப்பொருள் என்று தக்கலை தவமாமேதை பீர் முகமது அப்பா சொல்லியுள்ளார்கள். நேத்திரம் ரெண்டிலும் நேரே இலங்கிய நீடொளியாகிய நட்சத்திரம் என்று குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். தெள்ள தெளிவாக கண்ணே ரகுமானே என்று அந்த கண்ணிகளில் மிக அற்புதமாக மெய்ப்பொருள் ரகசியத்தை சொல்லியிருக்கின்றார்கள். நமது சித்தர்கள் எல்லாமே தன்னை அறிந்து திருமூலர் பெருமான் சொல்லுவது போல் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்பர் திருமூலர் பெருமான். அந்த வழியில் தன்னை உணர்ந்த மெஞ்ஞானியாக திகழ்ந்த நமது காலத்தில் கிபி ஆயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் தோன்றிய கீழக்கரையில் தோன்றிய கீழக்கரைவால் ஞானக்கடல் மகானந்த பாபா ஒளியுல்லா நாயகம் அவர்கள் அத்வைத கானம் என்ற தனது அந்த ஞான கணிரசம், மெய்ஞான கணிரசத்தில் அருட்பாக்களில் மெய்ப்பொருள் ரகசியத்தை எப்படியெல்லாம் அந்த பாடல்களில் குறிப்பிடுகிறார்கள் என்று அவர்களுடைய பாடல்களை பற்றி மட்டும் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அவர்கள் மெய்ப்பொருள் ரகசியத்தை சொல்லும் போது இறை ரகசியத்தை ஒவ்வொரு அணுவிலும் உள்ளும் புறமும் நீக்கமற நிரவி கலந்து அருட்பரஞ்சோதியாக அருட்பெரும் ஜோதியாக ஒவ்வொரு அணுவிலும் பரிபூரணமாக நிறைந்து விளங்கும் அந்த இஸ்லாமியர்கள் நூரே முகம்மதியா என்பார்கள். இந்த மதம் இறைவன் ஒளி வடினும் ஒளி வடிவனன் என்கின்றது.
ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றும் கிறிஸ்துவ மதம் நானே உலகின் ஒளியாக உள்ளேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வதாக பைபிள் சொல்கிறது. அப்படி எல்லா மதங்களும் எல்லா சமயங்களும் இறைவனை ஒளி வடிவினன் என்கின்றன. ஒளி வடிவனின் கண்ணை மூடிக்கொண்டால் சூனியம், கண்ணை திறந்தால் வெளிச்சம். அப்பொழுது ஒவ்வொரு அணுவிலும் நீக்கமர நிறைந்துள்ள அந்த அருட்பெரும் ஜோதியாகிய அருட்பரம் ஜோதியாகிய மெய்ப்பொருளைத்தான் எல்லா சமயங்களும் சாத்திரங்களும் சொல்கின்றன. சமய சாத்திரங்களின் முடிவு ஆதி அந்தம் என்று சொல்கிறார்கள் என்றால் ஆதியும் அதுவே, அந்தமும் அதுவே. ஒரு புள்ளியில் தோன்றிய ஒரு டிஎன்ஏ என்ற ஒரு அணுவில்தான் நமது நாற்பது லட்சம் ஆண்டுகளின் பரிணாம வளர்ச்சியின் பதிவுகள் பதிந்துள்ளன. ஆதியில் தோன்றிய அந்த பிரம்மஸ்வரூபமானது ஒரே ஒவ்வொரு அணுவிலும் நீக்கமர நிறைந்துள்ளது. அதுதான் சத்து பொருள், அதுதான் மெய்ப்பொருள். அது எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் என்று சித்தர்களும் ஞானிகளும் குறிக்கின்றார்கள். அப்படி என்றால் எண்ணில் அடங்காதவை என்று பொருள். ஒவ்வொன்றாய் போய் நாம் எண்ணிக்கொண்டிருக்க முடியாது. எறும்பு முதல் யானை வரை உள்ள உயிரினங்கள் அனைத்திலும் தாவரங்களிலும் அனைத்து நீர்வாழ்வன, நிலவாழ்வன, நடப்பன, ஊர்வன, பரப்பன என்று எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளை சொல்லும் போது அத்தனையிலும் உள்ளும் புறமும் நீக்கமர நிறைந்துள்ளது எல்லாம் வல்ல அந்த அருட்பெரும் ஜோதி அற்பரஞ்சோதி என்று சொல்லக்கூடிய அந்த மெய்ப்பொருள் ஒன்றுதான். அந்த மெய்ப்பொருளை தன்னில் உணர்ந்து தன்னில் தெளிந்து தன்னுள் தேர்ந்து தனக்குள் பிரம்ம ஜீவ ஐக்கியம் பெறும் பாக்கியம் பெற்ற அந்த சித்தர் பெருமக்களும் ஞானிகளும் அவரவர்கள் அதனை எப்படி உணர்ந்தார்களோ அப்படி உணர்ந்து அறிந்து தெளிந்து வார்த்தைகளில் வடித்து சென்றுள்ளார்கள். யாரெல்லாம் அதனை அறிய தேட்டமும் நாட்டமும் கொண்டுள்ளார்களோ அவர்களெல்லாம் இந்த பிறவி பயனை முடித்து அவர்கள் ஏன் இந்த பூமிக்கு வந்தோம் என்ற அந்த கடமையை முழுமையாக முடிக்க இந்த மெய்ப்பொருள் ரகசியத்தை தம் பாடல்களில் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அத்வைத கானத்தில் நமது கீழக்கரைவாழ் ஞானக்கடல் மகானந்த பாபா ஒளியுல்லா நாயகம் அவர்கள் ஒரு அற்புதமான பாடலை சொல்லியிருப்பார்கள். ஆதி முதல் அந்தம் வரை தோற்றம், விரிவு, ஒடுக்கம் என்பதையெல்லாம் அந்த பாடலில் அவர்கள் எப்படி அற்புதமாக வடித்துள்ளார்கள் என்பதை இங்கு பார்ப்போம். ஸ்தூல முதல் தேக ஆதி தோற்றமெல்லாம் நானே.
துவிதம் என தெரிவதெல்லாம் புவிதனிலே நானே, காலமொடு தேசம் எல்லாம் கருதில் அதில் நானே, காணுகின்ற வஸ்துவெல்லாம் காட்சிதனில் நானே, ஞாலமதில் அரு உருவம் அனைத்தினுமே நானே, நாம் ஆதி காரணமும் காரியமும் நானே, மூல பரி பூரணமாம் முன்னவனும் நானே, முடிவான அகண்ட பர பிரம்மமதே நானே என்பார்கள். இந்த நானே நானே என்று அவர்கள் சொல்வது சாதாரணமாக பார்க்கும்போது அந்த பொருள் விளங்காது நமக்கு. ஒவ்வொரு அணுவிலும் இப்பிரபஞ்சம் முழுவதும் அல்லாஹ் என்றால் எல்லாவும் ஆனது என்று அர்த்தம். அதனை தமிழ் சரியான வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் கடவுள் என்பார்கள். கடவுள் என்றால் எல்லாவற்றுக்குள்ளும் கடந்து உள்ளிருப்பது, எல்லாம் வல்ல இறை என்று சொல்வார்கள், எல்லாம் வல்ல இறைவன் என்பார்கள். அப்படி எல்லாம் வல்ல இறைவனாகிய அந்த மெய்ப்பொருளாகிய அந்த ஆத்மஸ்வரூபம், அந்த அருட்பெரும் ஜோதி, அருட்பரம் ஜோதி ஒவ்வொரு உயிரிலும் நீக்கமர, ஒவ்வொரு அணுவிலும் நீக்கமர நிரவி கலந்துள்ளது. அந்த அணுவை அணுவில் அணுவாய் இருக்கின்ற அந்த ஆத்மஸ்வரூபத்தை தான் நம்முள் எப்படி தரிசிப்பது? அது நம்முள்ளே இருக்கின்றது. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே என்ற சித்தர் பாடலும் இதைத்தான் குறிக்கின்றது. இதனை சொல்ல வந்த மகானந்த பாபா ஒளியுல்லா நாயகம் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், மண்ணும் இருளாமிடத்தில் மறைவின்றி தன்னுள் தானாய் ஜொலிக்கும் நிஜரூபம் நானே அப்படிங்கிறாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க. மண்ணும் இருளாமிடத்தில் மறைவின்றி எல்லாம் தம்மில் தானாய் ஜொலிக்கும் ஜெகஜோதி நாமே. அப்படி என்றால் கண்ணை மூடிக்கொண்டால் இருள், கண்ணை திறந்தால் வெளிச்சம். அப்பொழுது ஒளிமயமாக இந்த உலகத்தில் நாம் கண்களில் காண்கின்ற அனைத்து அழகும் இறைவனாக இருக்கின்றது. அனைத்துள்ளும் இறைவனே இருக்கின்றான். எங்கள் முகமீது பேத புழுதி ஒட்டாது தங்கும் நிலையாவும் நம்மில் காண்பதும் நாமே என்கின்றார்கள். இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவன் என்ற இந்த பேதங்கள் எல்லாம், ஜாதி மத பேதங்கள் எல்லாம் இல்லாது எல்லோருக்குள்ளும் பரிபூரணமாக நிறைத்திருக்கின்றது. அந்த பரிபூரணமாக எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனே என்கின்றார்கள்.
என்றும் துவிதம் இல்லாது ரகசியம் தன்னில் நின்று மறைவின்றி தோன்றும் பொருளாதல் நாமே என்கின்றார்கள். தக்கலை பீர் முகமது அப்பா அவர்கள் வஞ்சகமற்ற மறைப்பொருள் என்று சொன்னார்கள் என்று சொன்னோம். அந்த வஞ்சகமற்ற மறைப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள் நமக்குள் வெட்ட வெளிச்சமாக இருக்கின்றது. அதைத்தான் நின்று மறைவின்றி தோன்றும் பொருளாதல் நாமே என்கின்றார்கள் மகானந்த பாபா ஒலியுல்லா நாயகம் அவர்கள். எங்கும் அழகாய் இயங்கும் வடிவங்கள் மாண்பை இங்கு கண்டு மகிழ்ந்து தரிசித்தல் நாமே என்கின்றார்கள். எங்கும் அழகாய் இயங்கும் வடிவங்கள் மாண்பை இங்கு கண்டு மகிழ்ந்து தரிசித்தல் நாமே. எங்கள் அன்பான நேயர் ஒன்றாய் உயர்ந்தே தங்கள் சுயரூபம் தன்னை காண்போர்களாமே. அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், எங்கள் அன்பான நேயர் என்று சொல்லும் போது சித்தர்கள், ஞானிகள், சூஃபிகள், மகான்களை பின்பற்றுவோர் அவர்களின் மூலம் அந்த மெய்ப்பொருளை அறிந்து மெய்ப்பொருளை உணர்ந்து மெய்ப்பொருளில் நிறைந்து தாங்கள் யார் என்பதை அறியக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் என்பதையே இந்த பாடலில் அவர்கள் நமக்கு தெளிவாக காட்டுகின்றார்கள். நம்மில் ஒளியாய் இலங்கி வழிகாட்டும் கண்கள் தம்மை காக்கின்றதான இமையாதல் நாமே என்கின்றார்கள். நமக்கு ஒளியை காட்டுவது, வழியை காட்டுவது நம் கண்கள் தான். அந்த கண்ணில்தான் எல்லா ரகசியமும் அடங்கி இருக்கின்றது என்று இந்த இரண்டு வார்த்தைகளில் நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். எப்படி வள்ளுவப் பெருமான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொன்னார்களோ, அதே கருத்தைத்தான் நமது மகானந்த பாபா நாயகம் அவர்களும் வெளிப்படுத்துகின்றார்கள். புத்தி கெட்டாத எம்மில் தடுமாற்றம் பூணில் சித்தி கிட்டாது எம்மை தேடாததாமே என்கின்றார்கள். புத்தி கெட்டாத எம்மில் என்று அவர்கள் சொல்லும் போது என்னவென்றால், நம் அறிவினால் அவர்களை அறிய முடியாது. அறிவினால் அவர்களை ஆராய்ச்சி செய்தால் நம்மால் அதை அறிய முடியாது. அருள் உணர்வினால் மட்டுமே முடியும் என்பதை தான் இப்படி சொல்கின்றார்கள். அதோடு உண்மை பொருள் தோன்றிடத்தில் தரிபாடுள்ளோரை என்னும் புலனால் அறிதல் இயலாததாமே என்பர்.
உண்மை பொருள் என்றால் மெய்ப்பொருள் ரகசியம் அறிந்த சித்தர்கள், ஞானிகள், சூஃபிகளை சராசரியாக இருக்கும் நாம் அவர்களை, அவர்களின் செயல்களையோ அவர்களின் தோற்றத்தையோ அவர்களை கொண்டு நாம் அறிய முடியாது. அப்படிப்பட்டவர்கள் மிகவும் எளிமையாகவும் உண்மையை உள்ளதை உள்ளது உள்ளபடி உள்ளவாறு அறிந்து உணர்ந்தவர்களாகவும் இருப்பார்கள் என்பதைத்தான் தம் பாடல்களில் பதிவு செய்கின்றார்கள். அதைவிட மகானந்த பாபா நாயகம் அவர்கள் அற்புதமாக அந்த வார்த்தை சொல்லும் போது, கண்ணில் மணி போல எண்ணில் கலந்தாலும் நீயே, மண்ணில் வாழ்வெய்த நல்ல வழிகாட்டுவாயே. கண்ணில் மணி போல எண்ணில் கலந்தாலும் நீயே, மண்ணில் வாழ்வெய்த நல்ல வழிகாட்டுவாயே. அவர்களின் பாடல்கள் அற்புதமான சந்தத்தில் மிக மிக எளிமையாக எல்லோரும் புரியும்படி எளிதாக விளங்கும்படி அமைந்திருக்கும். ஆனால் அவற்றை நாம் எத்தனை காலம் படித்து வந்தாலும், எத்தனை காலம் அதனை தொடர்ந்து படித்திருந்தாலும் மெய்ப்பொருளை அறிவதற்கென்றால் ஒரு உண்மையான ஒரு நமக்கு மெய்ப்பொருள் ரகசியம் அறிந்த ஒரு குருவின் மூலம்தான் அதனை அறிய முடியும். அப்பொழுதுதான் அது என்னவென்று நமக்கு அவர்கள் சுட்டி காட்டி தொட்டு காட்டி நம்முள் இருக்கும் இறை உணர்வை, குரு உணர்வை, மெய் உணர்வை, பிரபஞ்ச பேருணர்வை நமக்கு காட்டித் தருவார்கள். அப்படி அந்த மெய்யுணர்வை காட்டித் தந்த சர்க்குரு தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகானவர்கள் நமக்கு குண்டலினி உபதேசம் என்ற முறையில் அந்த மெய்ப்பொருள் ரகசியத்தை நமக்குள் உணர்த்தியவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் அவர்கள் ஐக்கியமாகின்றார்கள். அந்த பரஞ்சோதி மகானின் அந்த வழியில் வந்தவர்களுக்கு அந்த இறை அனுபவம் எளிதாக கிட்டும். சமகாலம் கிட்டத்தட்ட மகானந்த பாபா நாயகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஐக்கியமாகின்றார்கள். மகானந்த பாபா நாயகம் அவர்கள் சொன்ன அந்த மெய்ப்பொருள் ரகசியம் இங்கு பரஞ்சோதி மகானாகிய ஞானவள்ளல் தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள் தந்த குண்டலினி உபதேசம் எல்லாமே நமக்குள் இருக்கும் நம் உள் விளங்கும் மெய்ப்பொருளை, சத்து பொருளை, சத்திய பொருளை நமக்கு உணர்த்தி காட்டி நம்முடைய எண்ணம், சொல், செயல் சீராக நம்மை மாற்றி நாம் அந்த மெய்ப்பொருளை அறிந்து அதனில் நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்ளும் போது நாம் பரிபூரணமாக நம்மை நாம் அறிகிறோம், உணர்கிறோம். அதனை ஒரு அற்புதமான பாடலில் நமது கீழக்கரைவாழ் ஞானக்கடல் மகானந்த பாபா நாயகம் அவர்கள் நமக்கு எப்படி எளிய தமிழில் விளக்குகிறார்கள் என்பதை இப்பொழுது காண்போம்.
அன்னை தந்தை நீயாகி அகிலாண்ட நாதா, தன்னை அறியும் தீரத்தை தந்தாளும் போதா, என்னை நான் என்றுவக்கும் ஏகாந்த கோனே, தன்னில் பேதம் தவிர்க்கும் தவமீன்ற தேனே, ஞான நிலை காணும் உள்ளம் நாடும் நல்லோனே, ஊன விழி காண இல்லா ஒளியான கோனே, மேன்மைக்கெல்லாம் மேலான வேதாந்த தீபா, ஆன்ம போதத்தை ஊட்டும் ஆனந்த ரூபா, ஜோதி தன்னில் ஜொலிக்க சூட்சம் தந்தாழ்வாய், நீதி உள்ளில் நிலைத்து நிலை கூட செய்வாய், என்னை உன்னில் ஒன்றாக்க ஏற்கும் வினோதா, தன்னில் என்னை மறைத்து வைக்கும் நீரோதா, வந்த வினையை அகற்றி பன்னாளும் காப்பாய், சிந்தை நினைவை விளக்கி சீராக்கி பார்ப்பாய், நேயமாயுன்னை என்னும் நெறி கண்ட போதே, மாயமாமாயை நீங்கும் மகிமை அப்போதே, உள்ளத்தில் நோக்கும் இன்பம் உனைவேறு கொண்டோ, கள்ளத்தில் உன்னை காண கைவல்யமுண்டோ, எஞ்சலில் சாந்தம் தந்து ஈடேற்றும் வேதா, சஞ்சலந்தீரச் செய்யும் தயவாழும் நீதா, சுத்த தனியோகம் கண்டு சுகம் காட்டும் தேனே, சித்தம் தெளிந்தாளும் மோன திணை நல்குவோனே, பூவின் மாமணம் போல பூரிக்கும் தூயா, தாவின் மாமரை வல்ல சான்றோர்க்கு நேயா, பக்தி இல்லாதவர்க்கு பவவீனை போமோ, சக்தி இல்லாதவர்க்கு தன்மயமாமோ.
கண்ணில் மணி போல என்னில் கலந்தாலும் நீயே, மண்ணில் வாழ்வைத நல்ல வழிகாட்டுவாயே. கண்ணில் மணி போல என்னில் கலந்தாலும் நீயே, மண்ணில் வாழ்வைத நல்ல வழிகாட்டுவாயே. இப்படி அற்புதமான அரபி தமிழில் நமக்கு அவுலியா நாயகம் மகானந்த பாபா நாயகம் அவர்கள் உணர்த்தியுள்ளார்கள். அப்படி மெய்ப்பொருள் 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 என்று இவ்வளவு நேரம் சொல்லி வந்தோமே, அது என்ன அப்படி ஒரு மெய்ப்பொருள்? அதாவது ஊசி முனை துவாரத்தில் பத்தில் ஒரு பங்கே இருக்கக்கூடிய நமது குணங்குடியப்பா மஸ்தான் சாஹிப் சொன்னார்களே, நேத்திரம் ரெண்டிலும் நேரே இலங்கிய நீடொளியாகிய நட்சத்திரம் என்று. நம் கண்ணின் மணி, கண்களுக்குள்ள கண்ணின் நடுவில் உள்ள அந்த மைய புள்ளியாகிய ஊசி முனை துவாரத்தில் பத்தில் ஒரு பங்கு அளவு இருக்கக்கூடிய நம் கண்ணில் உள்ள அந்த பொருள்தான் மெய்ப்பொருள் என்பது. அந்த பொருள் எப்படி என்றால், நாம் இந்த மண்ணில் வந்தபோது, நாம் தோன்றும் போது ஆதியில் தோன்றிய அந்த ஆத்மஸ்வரூபம் ஒவ்வொரு அணுவிலும் நாம் இந்த உலகில் தோன்றும் போது தந்தையில் தந்தையிலிருந்து வெளிப்பட்டு தாயின் கருவறைக்குள் ஒரே ஒரு அணுதான் கர்ப்பப்பையை சினை சினைப்பையை அதாவது கர்ப்பப்பையை பொத்துக்கொண்டு உள்ளே சென்று அந்த சினை முட்டையுடன் ஒன்று சேரும். அந்த ஒன்று சேரும் பொருள் அணு, அதுதான் அந்த ஒரே ஒரு அணு. கோடானு கோடி அணுக்கள் வெளியாவதில் ஒரே ஒரு அணு மட்டும்தான் உள்ளே சென்று கர்ப்பம் தரிக்கின்றது. ஒவ்வொரு உயிரின் நிலையும் அதுதான். அந்த ஒரு புள்ளியில்தான் இந்த எப்படி ஒரு விதையில் ஒரு மிக பெரும் ஆழம் விருட்சம் மறைந்திருக்கின்றதோ, அப்படி அந்த ஒரு புள்ளியில்தான் இந்த உடல் முழுமையும் பின்னாளில் அது அந்த ஒரு புள்ளியில் இருந்து விரிந்து மறுபடியும் அதிலேயே ஒடுங்குகிறது. அப்படி என்றால் நாம் அகாரம் உகாரம் மகாரம் என்று சொல்கின்றோம். ஆ என்றால் தோற்றம், ஊ என்பது விரிவு, இம் என்பது ஒடுக்கம். இது தமிழ். அரபியில் ஹூ ஹூ என்பார்கள். தமிழில் ஓம், அரபியில் ஹூ, இரண்டும் ஒன்றுதான். அப்பொழுது இந்த மெய்ப்பொருளை அறிந்தவர்கள் அந்த கண்ணின் மணியில் ஊசி முனை துவாரத்தில் பத்தில் ஒரு பங்கு இருக்கக்கூடிய அதைத்தான் புருவ நடு என்பார்கள், புருவ மையம் என்பார்கள், புருவ மத்தி என்பார்கள். அதைவே என்று எல்லாருடைய எல்லா இலக்கியங்களும், தமிழ் இலக்கியம் எடுத்தாலும் சரி, அரபி இலக்கியம் என்றாலும் சரி, சித்த ஞானிகள் சூஃபிகள் எல்லோருமே அந்த இடத்தை குறித்துத்தான் சொல்வார்கள். சிற்றம்பலம் என்பது, பேரம்பலம் என்பது, திருப்பதி என்பது, திருத்தணி என்பது, வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி என்பது, மலர் அடி என்பது, எல்லோரும் சொல்வது எல்லோரும் சொல்வது அந்த மேலான பதியைத்தான். அந்த இடத்தில்தான் எப்படி வந்தோம் என்றால் இந்த உலகிற்கு தந்தையும் தாயும் அவர்கள் தன் கண்களை நேருக்கு நேர் பார்த்து நமக்கு ஒரு இந்த வாரிசு வேண்டும், நமக்கு ஒரு நாம் இந்த உலகில் வாழ்ந்ததற்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்று எப்பொழுது நினைக்கின்றார்களோ வெட்ட வெளியில் அப்பொழுது நாம் பிரேமாக தோன்றிவிடுகின்றோம். முதல் முதலில் உள்ளே வருவது உதயமாவது ஒரு கர்ப்பப்பையில் அந்த மெய்ப்பொருள் ஒன்றுதான். அது வளர்ந்து விரிந்து குழந்தையாக வருகின்றது. அதற்கு பின் நாம் வந்த பிறவி பயனை முடிக்க அந்த காரியத்தை நாம் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்றால் ஞான வழியில் வந்த ஞான மகான்களின் வழியை பின்பற்றுபவர்களுக்குத்தான் அது முடியும். மற்றவர்கள் அந்த எண்ணத்தில் இருந்தாலும் ஏக்கம் தொடர்ந்து வந்து அந்த பிறவி பயனை முடிக்க முடியாது. எனவேதான் எல்லாம் வல்ல இறைவனை அறிய, எல்லாம் வல்ல இறை அருளை பெற சித்தர்கள், ஞானிகள், சூஃபிகள் என்று அவரவர் வழியில் வந்த மகான்களின் வழியை பின்பற்றி அவர்களிடம் நாம் சென்று குரு உபதேசம் பெற்று நாம் ஏன் இங்கு வந்தோம், மீண்டும் எங்கு சேர்கிறோம், நாம் பிறந்த இடம், நாம் இறந்த இடம், நாம் சேரும் இடம் எல்லாம் எது என்பதை குரு மூலம் சர்க்குரு மூலம் அறிந்து தெளிந்து மகான்களின் வழியில் நாம் உண்மையை உண்மையாக உள்ளதை உள்ளது உள்ளபடி உள்ளவாறு உணர்ந்து அறிந்து தேர்ந்து தெளிந்து நாம் எல்லாம் வல்ல இறைவனில் பரிபூரணமாக ஐக்கியம் பெற, பிரம்ம ஜீவ ஐக்கியம் பெற அந்த சித்தர்கள் கண்ட மெய்ப்பொருளை அறிவோம், உணர்வோம், வெற்றி அடைவோம். இத்தகு அரிய வாய்ப்பினுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பளித்த ஆருயிர் இதய உறவாம் அருமை நண்பர் Muduvai Hidayath அவர்களுக்கு நன்றியை கூறி நிறைவு செய்கின்றோம். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
மிக்க நன்றி. சித்தர்கள் கண்ட மெய்ப்பொருள் என்ற தலைப்பில் சிறப்பான உரையை வழங்கியமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வை பார்க்கும் பார்க்கும் நேயர்கள் தங்களது கருத்தை பதிவிட்டு இந்த நிகழ்ச்சி குறித்த தங்களது கருத்துக்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளிட்டு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.